ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனி anime சீரீஸான Can a Boy and a Girl Friendship Survive season one episode ஒன்னை தான் இன்றைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த anime என்னோட குட் anime லிஸ்ட்டில் இருக்குது அப்படிங்கிறதுனால நீங்கள் நம்பி பார்க்கலாம். கதை வேறு லெவலில் சூப்பராக போகும். அண்ட் ஆப்வியஸ்லி ரொம்பவே காமெடியாகவும் போகும். முடிஞ்ச அளவுக்கு நான் காமெடியாக explain பண்ண ட்ரை பண்ணுறேன். சரி வாங்க நம்ம இன்னைக்குள்ள கதைக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Can a Boy and a Girl Friendship Survive season one episode one. நம்ம ஹீரோ மிடில் ஸ்கூலில் படிச்சுட்டு இருக்கான். அப்போ ஃப்ளவர்ஸ்லேயே செஞ்ச ஆர்னமெண்ட்டை வந்து நம்ம ஹீரோ வித்துட்டு இருக்கான். இன்னைக்கு என்னால் வெறும் அஞ்சு தான் விற்க முடிஞ்சுது, நூறு நான் எப்படி தான் விற்க போறேனோ அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ அவன் கிளப் ரூமுக்கு போய் பார்த்தா ஒரு பொண்ணு அந்த இடத்துல வெயிட் பண்ணிட்டு இருக்கா. ஹே எப்படி இருக்க நீ? யோ நாட்சுமி தானே, உன்னோட கடையை என்கிட்ட விட்டு இந்த ஸ்டோரை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு அந்த பொண்ணு வந்து சொல்றா. இவ கிட்ட கடையை விட்டா மட்டும் என்ன பொருள் எல்லாம் அப்படியே வித்துருமா அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிச்சா நிறைய பொருள் அந்த இடத்துல வித்துருக்கு, காசையும் அந்த பொண்ணு கொடுக்குறா. ரொம்ப thanks நம்ம ஹீரோ வைக்கப்படுறான். அந்த பொண்ணு ரொம்பவே க்ளோஸா இருக்கிறா. நீ இதே மாதிரி மொத்தமா நூறு ப்ராடக்ட்டை விற்கணும்ல அப்படின்னு அந்த பொண்ணு கேட்கவா, அது எப்படி உனக்கு தெரியும் நம்ம ஹீரோ கேட்கறான். சயின்ஸ் கிளப்ல இருக்கிற சாட்டோ சொல்லி தான் கேள்விப்பட்டேன்னு வா சொல்றா. என்ன மாதிரி அழகான பொண்ணு கேட்கற ஒத்துக்கோயன்டான் தான் அவன் மொழி இருக்கு. அவள் கண்டிப்பா நான் பண்றதை கலாய்க்க தான் இவ அப்படி பண்றா அப்படின்னு நம்ம ஹீரோ மனசுக்குள்ள யோசிச்சுட்டு வச்சு ஆர்னமெண்ட் செய்யறது தான் என்னோட ஆசை.
ஃப்ளவர்ஸை
ஆனா பேரல எனக்கு ஸ்டடியான ஃபியூச்சர் இருக்கணும்னு நினைக்கிறாங்க.
கரன்ஸ்
இந்த மாதிரி நூறு பொருளை நீ வித்தேன்னா உன் கடையை நீ ஓப்பன் பண்ணிக்கலாம்னு பெர்மிஷன் கொடுத்துருக்காங்க நம்ம ஹீரோ சொல்றான். ஹான்னு வா சிரிச்சுக்கிட்டே காஃபியை நம்ம ஹீரோ மேல ஊத்திருத்தா. நினைச்சா நீ சிரிக்க தான் செய்வான், பட் நான் சீரியஸா தான் சொல்றேன் நம்ம ஹீரோ சொல்லுவோம்.
இன்னும்
இன்னும் எவ்வளவு விற்கணும்னு அந்த பொண்ணு கேட்கறா. இன்னும் அறுபத்தெட்டு இருக்குன்னு நம்ம ஹீரோ சொல்றான். இந்த ஹீமா வர இனுசா கிட்ட பிரச்சனையை விட்டு நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு பா சொல்றா. இப்போ அப்படியே நம்ம ஹீரோவும் அவ்வளோ ஹை ஸ்கூல்ல இருக்கிறத காமிக்கிறாங்க. நீ இந்த போட்டோல போட்டிருக்கிற அதே நெக்லஸ் எங்களுக்கும் வேணும்னு சொல்லவும் யோ அப்படிங்கிற ஸ்டோரை போய் பாரு அப்படின்னு அந்த பொண்ணு சொல்றா. நம்ம ஹீரோ அவன் ஆர்னமெண்ட்ஸை விற்கிறதுக்கு ஒரு வெப்சைட்டே கிரியேட் பண்ணிட்டான். ஹீமாரிக்கு தான் thanks சொல்லணும், ஏன்னா அவ தான் அதுல மாடலா எல்லாத்தையும் போடவும் நிறைய பேர் அதை ஆசைப்பட்டு வாங்குறாங்க. ஆப்வியஸ்லி என்ன மாதிரி ஒரு மைனரால கடை ஓப்பன் பண்ண முடியாது. ஸோ என் சிஸ்டர் தான் இதை எல்லாத்தையும் மேனேஜ் பண்றாங்க. இந்த மாதிரி ஃப்ளவர்ஸை வச்சு செயின்ஸ் நிறைய ஆர்னமெண்ட்ஸ் செய்யறது எனக்கான ஒரு பிரைவேட் வேர்ல்டுக்குள்ள நான் இருக்கிற மாதிரி நம்ம ஹீரோ ஒன்று செஞ்சு முடிச்சிட்டு இருக்கான். இன்னொரு கிரேட்டான பீஸை மேக் பண்ணிட்டியா அப்படின்னு சொல்லி ஹீமாவரி நம்ம ஹீரோ வந்து கட்டி பிடிக்கிறா. எப்ப பார்த்தாலும் ஹீமாவரி நம்ம ஹீரோ கூட க்ளோஸாவே தான் உட்காந்துட்டு இருக்கா. என்னப்பா வெக்கப்படுறா, என்ன மாதிரி கியூட்டான கேர்லாம் அவன் கூட பழகுறது ரேர் தெரியுமா, இப்படிதான் இவ மனசுக்குள்ள நினைப்பா நம்ம ஹீரோ யோசிக்கிறான். உனக்கு லாங் ஹேர் இருந்துச்சா, இப்போ என்ன ஏன் ஷார்ட் ஆக்கிட்டா நம்ம ஹீரோ கேட்டா. ஷார்ட்டா இருக்கிறது தான் பிடிச்சிருக்குன்னு ஹீமாவரி சொல்றா. சரி சரியா கழுத்தை நெரிக்காத விடு அப்படின்னு நம்ம ஹீரோ கதறான். இது எங்களுக்கு எப்போ ரெகுலரா நடக்கிறதா, நான் வேலை பார்க்கறதோ ஹீமாவரி என்ன டிஸ்டர்ப் பண்றதோ. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இந்த பிளாஷ்பேக் நம்ம ஹீரோ யோசிக்கிறான்.
ரெண்டு
உன்னோட அந்த பொருளை சேல் பண்றதுக்கு நான் ஹெல்ப் பண்றேன், உன் கூட சேர்ந்து நானும் ஃபியூச்சர்ல ஒரு ஃபிளவர் ஸ்டோர் ஆரம்பிக்கிறேன்.
ஏன்னா
நீ அதை ஸ்லைன்ஸ் ரூம்ல உட்காந்து மேக் பண்ணும்போது நான் பார்த்திருக்கேன். ஈவன் ஒரு தடவை உன்கிட்ட பேச கூட ட்ரை பண்ணிருக்கேன், பட் நீ கண்டுக்கிடவே இல்லை தெரியுமா.
நீ
உன் ஃபிளவர்ஸ்க்குலாம் பேர் வச்சு அதுங்க கூட பேசுறது கூட எனக்கு தெரியும்னு சொல்லவோ போச்சு. அதெல்லாமா இவ பார்த்துட்டா நம்ம ஹீரோ வெக்கப்பட்டுட்டு இருக்கான். அதனால தான் என் பிரதர் கிட்ட நான் ஹெல்ப் கேட்டேன்னு சொல்லுவோம். என்னது ஹெல்ப் கேட்டியா நம்ம ஹீரோ கேட்டா ஒன்னும் இல்லை நம்ம சமாளிக்கிற, உன் பொருளை நான் நிறைய பொண்ணுங்க கிட்ட வித்துருக்கேன், ஸோ பதிலுக்கு நீ எனக்கு கடமைப்பட்டிருக்க அப்படின்னு ஹீமாவரி சொல்லவோ சரி பதிலுக்கு என்ன வேணும் நம்ம ஹீரோ கேட்டா உன்னோட கண்கள் அப்படின்னு வா சொல்றா. இவ தோடி எடுக்க போறாள் நம்ம ஹீரோ பயப்படுவோம். அந்த அர்த்தத்துல சொல்லல, நீ ஒர்க் பண்ணும்போது உன்னோட கண்கள் கான்சென்ட்ரேட்டடா ஷைனியா தெரியும், அதை நீ எனக்கு மட்டும் தான் காமிக்கணும், பதிலுக்கு உன்னோட அசசரிஸை நான் விற்கிறேன், ஏன்னா நம்ம தான் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் ஆச்சே அப்படின்னு சொல்லி ஹீமாவரி சொல்றா.
ஃப்ரெண்ட்
ஃப்ரெண்ட்ஷிப் அண்ட் கோஆபரேஷன் அப்படிங்கிற மீனிங்ல தான் அதுக்குள்ள இருக்கிற ஃப்ளவரை நம்ம ஹீரோ அவளுக்கு ஒரு செயினா செஞ்சு கொடுத்துருப்பான். டேலண்ட் ஏஜென்சி என்ன வந்து கூப்பிட்டாங்கப்பா மாடலிங் பண்றியானு, பட் உன்னோட ஸ்டோருக்கு நான் மாடலா இருக்கிறதுனால முடியாதுன்னு சொல்லிட்டேன். ஒரு வேளை நீ உன் முப்பது வயசுலயே ஸ்டோரை ஓப்பன் பண்ணலாம்னு வச்சுக்கோ, ஏன் பேசாம நீயும் நானும் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு என்னோட பிரதர் சொல்லியிருக்கான் அப்படின்னு ஹீமாவரி சொல்லவும், உங்க அண்ணன் ஹீபரி ஆல்ரெடியே என்ன பிரதரின்ல இருந்தா கூப்பிடுறாரு, பட் நான் ஃபர்ஸ்ட் யாரையாச்சும் டேட்டிங் பண்ணுப்பா நம்ம ஹீரோ சொன்னா, நீ உன்னோட அந்த சைல்ட்ஹுட் கிரஷ் மேலேயே இன்னும் ஆர்வமா இருக்க, ஏதோ டூர் போனப்போ நீ பார்த்த அந்த பொண்ணு மேபி அவளுக்குலாம் என்ன ஏதாச்சும் பாய் ஃப்ரெண்ட் இருந்திருக்கும் அப்படின்னு வா சொல்லவும், உனக்கு ஏன் பாய் ஃப்ரெண்ட் இல்லை நம்ம ஹீரோ கேட்டா, ரொமான்ஸ்னா என்னன்னே புரியல, அதனால தான் என்கிட்ட கேட்குற பசங்க எல்லாத்தையும் நான் ரிஜெக்ட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு ஹீமாவரி சொல்லவும், அப்போ உண்மையிலேயே நான் கடை திறக்கிற வரைக்கும் நீ யாரையோ கல்யாணம் பண்ணிக்கிட்ட போறது இல்லையா நம்ம ஹீரோ கேட்கறான்.
சரி
தெரியலப்பா, நான் ஒரு நோபல் ஃபேமிலிங்கிறதுனால பொலிட்டிக்கல் மேரேஜ் பண்ணி வைக்க வாய்ப்பு இருக்கு, வயசான கிழவனுக்கு கூட என்ன கட்டி கொடுக்கலாம் அப்படின்னு ஹீமாவரி சொல்லவும், இந்த காலத்துலயுமா அப்படிலாம் பண்றாங்க நம்ம ஹீரோ கேட்கறான்.
கு
என் வாழ்க்கையே நாசமா போக போகுதுன்னு சொல்ல, சரி நம்ம பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் வேற வழி இல்லை, நான் வேணா ஒன்னு நம்ம ஹீரோ சொல்ல வரப்போ பஹா நான் சும்மா சொன்ன ஏமாந்துட்டியா அப்படின்னு ஹீமாவரி நம்ம ஹீரோவை கலாச்சு விட்டுறதா.
சொல்லுவோம்.
நம்ம ஹீரோவை ஆன்லைன் ஸ்டோர் பார்க்கும்போது ஒரு ஃபிளாஷ்பேக்கை யோசிக்கிறான். ஐயோ எல்லா பசங்களும் ஒன்ன மாதிரியே இருந்தா நல்லா இருக்கும்பா, ரொமான்ஸ்னா என்னன்னு எனக்கும் தெரியாது உனக்கும் தெரியாது, அதான் உனக்கு இன்னும் கேர்ள் ஃப்ரெண்ட் இல்லை, பேசாம நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாமோ, நமக்கு முப்பது வயசு ஆகும்போது நம்ம சிங்கிளா இருந்தோம்னு வச்சுக்கோயேன், பேசாம நம்ம ரெண்டு பேரும் மேரேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஹீமாவரி சொல்றா. கரெக்டா ஏன் முப்பது வயசு வர அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்டா, என்ன நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணி அப்பதானே நம்ம ஸ்டோரை ஓப்பன் பண்றதுல ஒர்க் பண்ண முடியும், வயசாகும்போது நீ என்ன சூஸ் பண்ணும் சரியான வா சொல்லவோ, அடக்கமான பொண்ணை தான் விரும்புற நம்ம ஹீரோ சொல்லவோ, பா ஃபர்ஸ்ட் டைம் ஒரு பையன் என்ன ரிஜெக்ட் பண்ணிட்டா அப்படின்னு சொல்லி ஹீமாவரி சிரிக்கிறா.
முடியும். நான் ஹா
சிஸ்டர் இன்னைக்குள்ள ஆர்டர் இதுதான் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ போய் கொடுக்க ஃபோட்டோஸ்னால நிறைய பேர் இப்போ இந்த பொருளை வந்து வாங்கிட்டு போறாங்க அப்படின்னு நம்ம ஹீரோ சிஸ்டர் சொல்றாங்க.
க்கவும்
ஹீமாவரி உன் ஸ்டேட்டஸ்க்கு நீ அந்த யோ மாதிரி லூசரியா டேட்டிங் பண்ணிட்டு இருக்கான்னு கேட்கவும், அதுல உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி ஹீமாவரி வந்து டென்ஷன் ஆகுறா. ஒருத்த யாருக்குமே தெரியாது, கேர்ளால ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்க முடியுமா?
அது
கண்டிப்பா அது முடியும்.
முடியும்.
எங்களுக்குள்ள இருக்கிறது ஒன்றும் ரொமான்ஸ் கிடையாது, நான் ஒன்றும் யோ கூட கிஸ் பண்றதுக்காகவோ படுக்கிறதுக்காகவோ அவன் கூட பழகலையே. ஒரு நாள் யோ அவனோட கேர்ள் ஃப்ரெண்டை கண்டுபிடிக்கும் போது கண்டிப்பா நான் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவேன், ஏன்னா நாங்க பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி ஹீமாவரி யோசிக்கிறா. புதுசா ஒரு பொண்ணை நம்ம ஹீரோ ஸ்கூல்ல பாக்குறேன். ஆனா பொண்ணுங்க கிட்டேயே நான் போக மாட்டேன், ஏன்னா ஆப்வியஸ்லி அவங்க என்ன ரிஜெக்ட் பண்ணிருப்பாங்க. பட் காதுல கம்மல் இருந்தா அது என்ன டிசைன்ல பிளான் பண்ணலாம், கழுத்துல நெக்லஸ் போட்டா அது எப்படி இருக்கும் நம்ம ஹீரோ மாடலா இவளை பார்த்துட்டு இருக்கான். அதான் அவ கையில ஆல்ரெடி நம்ம ஹீரோ செஞ்ச பிரேஸ்லைட் அவ போட்டிருக்கா, அது தெரியாம கீழே விழுந்தா அந்த இடத்துலயே உடஞ்சிருது, செயின் மட்டும் கட் ஆயிருக்கு. நான் வேணா அதை ஃபிக்ஸ் பண்ணி தரட்டுமா நம்ம ஹீரோ போய் கேட்கறேன்.
ந
நார்மலா அழகான பொண்ணுங்க கண்ணையே நான் அந்த மாதிரி பார்க்க மாட்டேன் அப்படின்னு நம்ம ஹீரோ பார்த்துட்டு உனக்கு என்னடா வேணும் அப்படின்னு டென்ஷன்ல கத்தவோ சாரிங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ பயந்து ஓடி இருந்தான். இங்க நடந்தது ஹீமா வரைக்கும் மட்டும் தெரியக்கூடாது அப்புறம் பஹான்னு சிரிச்சு என்ன விழுந்து விழுந்து கலாய்ப்பாளே அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். இவ கிளாஸ்ல பார்த்தா நம்ம ஹீரோக்கு ஹீமாவரி டெக்ஸ்ட் பண்ணிட்டு இருக்கா.
க
ஒரு கிரஷை கண்டுபிடிச்சு தரட்டுமான்னு பா கேட்கவும் ஒன்னும் தேவையில்ல அப்படின்னு நம்ம ஹீரோ பாக்குறான். அட என்னப்பா என் மெசேஜுக்கு ரிப்ளை பண்ணுன்னு ஹீமாவரி சொல்லவோ குழந்தை மாதிரி பண்ணிட்டு இருக்காத நம்ம ஹீரோ கத்துனா டீச்சர் அதை பார்த்துருந்தாங்க. ஹீரோ திட்டவோ ஹீமாவரி விழுந்து விழுந்து சிரிக்கிறா. நீ பல வருஷங்களுக்கு முன்னாடி பண்ண ஒரு பீஸை ஒருத்தங்க வச்சிருக்காங்களான்னு கேட்கவும் ஆமா பட் அந்த கஸ்டமர் எனக்கு தெரியாது நம்ம ஹீரோ சொல்றான். ஹலோ நோட்ஸோ அப்படின்னு நம்ம ஹீரோவோட இன்னொரு ஃப்ரெண்டு வந்து நிக்கவும் உனக்கு என்னடா வேணும் பொம்பளை பொறுக்கி நம்ம ஹீரோ கேட்கறான்.
ர
இப்படியாப்பா சொல்லுவேன்னு நம்ம சிரிக்கவும் என்ன மாகஜிமா என் ஃப்ரெண்டை பார்க்க எதுக்கு வந்திருக்கேன்னு கேட்கவும் அவன் எனக்கும் ஃப்ரெண்டு தான் சொல்லி இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க.
அவங்க
ரெண்டு பேருக்கும் சொந்தம் கிடையாதுடா அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிச்சுட்டு இருக்கான். நீங்க ரெண்டு பேரும் மிடில் ஸ்கூல்ல டேட்டிங் போனீங்கல்ல என்னாச்சு நம்ம ஹீரோ கேட்டா ஆப்வியஸ்லி இவன் என் டைப் கிடையாது அப்படின்னு சொல்லி அவ சொல்றான்.
ரா
எதுக்கு நீ அவ்வளோ வருத்தன்னு தெரியலையா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஏன்னா நீ ஒரே நேரத்துல அஞ்சாறு கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் வச்சிருக்கிற பொம்பளை பொறுக்கி அப்படின்னு வா ஜன்னலுக்கு வெளியே கத்தவோ நீ மட்டும் என்னவா நீ ஒரு குரங்கு பொண்ணு அப்படின்னு சொல்லி மாகேஷிமா கத்துறான்.
ரா
ஒருத்தர் குறை சொன்னது போதும் மாகேஷிமா நீ எதுக்கு முதல்ல என்ன பார்க்க வந்த நம்ம ஹீரோ கேட்கறான். ஓ அதை மறந்து நேத்து நீ வெண்டிங் மிஷின் கிட்ட ஒரு பொண்ணை பார்த்தலான்னு கேட்கவும் உன் கேர்ள் ஃப்ரெண்டா நம்ம ஹீரோ கிட்ட இல்ல இல்ல ஹே ரின் கொஞ்சம் இங்க வா அப்படின்னு சொல்லி அவன் கூப்பிடுறான்.
ட இன்
என்ன வச்சு நீ ஏன் அப்படின்னு ஹீமாவரி பாக்குற. ஸோ அவகிட்ட பேசினதுக்கு அப்புறம் தான் தெரிய வருது இத்தனை நாள் நம்ம ஹீரோ தேடிட்டு இருந்த சைல்டுஹுட் கிரஷே அந்த இனோச்சி தான். எலமெண்ட்ரி ஸ்கூல்ல ஹீமாவரி அந்த பொண்ணு கூட தான் படிச்சிருக்கா. ஸோ அதனால அவளுக்கு எனோச்சியை தெரியும். அண்ட் எனோச்சியோட ஓல்டர் சிஸ்டருமே ஒரு மாடல் தான், என் பிரதர் கூட தான் அவங்க ஒன்றா படிச்சாங்க அப்படின்னு ஹீமாவரி சொல்றா. ஹீரோ செஞ்ச அந்த பிரேஸ்லெட் வந்துட்டு எனோச்சியோட ஓல்டர் சிஸ்டர் வாங்கியிருப்பா, அவகிட்ட இருந்தா எனோச்சி கிட்ட வந்திருக்குன்னு சொல்லவும் அதுக்கும் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். இந்த செயினோட மெயின் ஏரியால எந்த டேமேஜும் இல்லைன்னு சொல்லவும் ஃபிக்ஸ் பண்ண முடியுமா முடியாதான்னு சொல்லுன்னு கேட்கவும் என்னாச்சு இவன் கொஞ்சம் பயந்த சுபாவம், ரொம்ப ஷை டைப்பு, ஸோ இவன்கிட்ட பார்த்து நடந்துக்கோ அப்படின்னு சொல்லி ஹிமாவரி கண்ணாடி காமிக்கவும் நான் இவ்வளோ கோவமாவா தெரியுறேன் அப்படின்னு சொல்லி வா பார்க்குறா. பொண்ணு என்ன இப்படி இருக்கா நம்ம ஹீரோ பார்த்தா ஸ்கூல்ல இருந்த மாதிரியே நீ இன்னும் சின்ன பிள்ளை மாதிரி வலிக்க விழுந்துருக்கியான்னு ஹிமாவரி பகான்னு சிரிக்க போனா என்னாச்சு ஹிமாவரி மூஞ்சி பிடிச்சி அப்படியே தூக்கி இருந்தா என்ன பிடிச்சி நெரிப்பா, இன்னைக்கு அவ ஒருத்தர்கிட்ட நெறிப்படுறாளா அப்படின்னு நம்ம ஹீரோ பார்க்கறான். நீ என்ன பிடிச்ச பதிலுக்கு நானும் உன்னை பிடிப்பேன் அப்படின்னு சொல்லி ஹிமாவரி எனோச்சியை பிடிச்சி காமெடி பண்ணிட்டு இருக்கா. அதை ஏன் முன்னாடியா பண்ணுவேன் நம்ம ஹீரோ கேட்கறான். உன்ன மாதிரி பயப்படாத, நீயே வந்து ஜாயின் பண்ணு அப்படின்னு சொல்லி ஹிமாவரி நம்ம ஹீரோவையோ சேர்த்து கூப்பிடுறா. ஹிமாவரியை பிடிச்சி தனியா வச்சுட்டு இப்போ நம்ம ஹீரோ அந்த பிரேஸ்லைட்டை சரி பண்ண ஆரம்பிக்கிறான். இவன் ஒர்க் பண்ணும்போது இப்படிதான் சீரியஸ் ஆயிருவானான்னு என்னாச்சு கேட்குவோம். அவன் எப்பவும் இப்படிதான், இவன் நம்ம பேசுறது கூட அவனுக்கு கேட்காத, அவ்வளோ கான்சென்ட்ரேட்டடா ஒர்க் பண்றான் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோவா ஏதோ பண்ணி வச்சிருக்காங்க. ஒரு வழியா ரெடி பண்ணிட்டேன் அப்படின்னு நம்ம ஹீரோ பார்த்தா ரெண்டு பேரும் சிரிச்சிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோ மண்டை ஃபுல்லா ஹிமாவரி குடுமியை போட்டு வச்சிருக்கா. என்னாச்சு நீயுமா கூட கூட்டு சேர்த்து இப்படி பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ பாக்குறான். இப்போ எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்கவோ இது பக்கவா இருக்கு அப்படின்னு சொல்லி வா பாக்குறா. மழை வர்றதுக்கு முன்னாடி நான் வீட்டுக்கு போனோம் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ கிளம்பிட்டான். அம்மா ஹிமாவரி நீயும் அவனும் மிடில் ஸ்கூல்ல இருந்தே ஃப்ரெண்ட்ஸா அப்படின்னு சொல்லி என்னாச்சு கேட்கறா. அப்பா யோவா லவ் பண்றியா அப்படின்னு சொல்லி ஹிமாவரி கலாய்க்கிறா. மத்த யாருக்கும் கண்டிப்பா யோவோட அந்த சைடு தெரியாது. யோவோட டேலண்ட் அண்ட் ஒர்த் என்னன்னு எனக்கு தான் தெரியும்.
தெரியும்.
கடைசி வரை நான் அவனை விட்டு போக மாட்டேன், அவன் கூடவே தான் இருப்பேன் அப்படின்னு ஹிமாவரி யோசிச்சுட்டு இருந்தா. ஹிமாவரி உனக்கு ஒன்று தெரியுமா, எங்க அம்மா சொல்லியிருக்காங்க சில ப்ராடக்ட்ஸ் நம்மளோட மனசையே மெல்ட் பண்ணிரும் அப்படின்னு அப்படின்னு என்னாச்சு சொல்லுவோம். என் ஃபேமிலி பிஸ்னஸ் ஃபுல்லுமே கிராஃப்ட்மேன்ஷிப்பை பத்தி தான். இப்பெல்லாம் சில பேர் அதை ஆன்லைன்லேயே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னு ஹிமாவரி சொன்னா. உன்னோட பிக்சர்ஸ்ல இருக்கிற எல்லா ப்ராடக்ட்டையும் நான் பார்த்திருக்கேன், அது எல்லாமே எதையோ ஒன்று ரெப்ரசென்ட் பண்ணும், அதை பண்றது எல்லாமே நாட்ஸுமே தானே அப்படின்னு வா கேட்கவும் யோவை பத்தி எனக்கு மட்டும்தான் தெரியும்னு நினைச்சேன், அவனோட ஸ்பெஷாலிட்டியை என்னால் மட்டும்தான் ஃபீல் பண்ண முடியும்னு நினைச்சேன், நான் அரகண்டா இருந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி ஹிமாவரி யோசிக்கிறா. இந்த இடத்துலயும் இந்த எபிசோட் முடியுது. ஆக்சுவலி ஹிமாவரி நம்ம ஹீரோவை ஃப்ரெண்டாக தான் பார்க்குறா. பட் நம்ம ஹீரோவா தாங்கிட்ட மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி வா நினைக்கிறா. ஃப்ரெண்ட்ஸாவே நார்மலாக இவங்க க்ளோஸாக தான் பழகிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம ஹீரோ சைல்ட்ஹுட் க்ரஷ் வர வந்துட்டா என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நெக்ஸ்ட் எபிசோட் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். Bye guys. Next எபிசோடில் மீட் பண்ணலாம்.